ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தமிழ்நாடு அரசியல்ல ஒரு மறக்க முடியாத வருஷம்னு சொல்லலாம். ஜெயலலிதா அவர்களின் ஆட்சியின் படுதோல்வி. ஆனா அது வெறும் தோல்வியோட மட்டும் நிக்கல. அதை விட ஒரு பெரிய சிக்கல் அவருக்காக காத்திருந்துச்சு. திமுக அரசு ஜெயலலிதா அவர்கள் மீது ஏகப்பட்ட ஊழல் வழக்குகளை போட்டது. கலர் டிவி ஊழல் வழக்குல ஜெயலலிதா அவர்களை கைது செஞ்சாங்க. அவரோட இமேஜுக்கு விழுந்த மிகப்பெரிய அடி. அதுக்கப்புறம் வரிசையா பல வழக்குகள் போடப்பட்டது. பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல் வழக்கு, சிறப்பு நீதிமன்றம் அவர்களுக்கு ஒரு வருஷம் சிறை தண்டனை விதிச்சுது. ஆனா இதெல்லாம் விட ஒரு பெரிய இடி அதுதான் டான்சி நிலபேர வழக்கு. அந்த தீர்ப்பும் வந்தது. மூணு வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்துச்சு. நம் நாட்டு சட்டப்படி ஒரு ஊழல் வழக்குல ரெண்டு வருஷத்துக்கு மேல தண்டனை வாங்கினா அவங்க அடுத்த ஆறு வருஷத்துக்கு எந்த தேர்தலையுமே நிற்க முடியாது. அதே ஜெயலலிதா அவர்கள் எப்படி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆனாங்க? தடைகளை தாண்டி அவங்க போட்ட அந்த மாஸ்டர் பிளானோட வரலாறை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
முழு வீடியோவை காண கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.